வணக்கம். மீண்டும் ஒரு திசை நிகழ்ச்சியில பாலனுடன் கடந்த நிகழ்வினுடைய ஒரு தொடர்ச்சியாக தமிழ் தேசியமும் திராவிடமும் அல்லது திராவிடமும் தமிழ் தேசியம் என்ற விஷயத்துல தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு வருகிறோம். இதுவரை நீங்க கடந்த இடத்துல விட்டதுன்ற தொடர்ச்சியா விட்ட இடத்தை பார்த்தால் நிச்சயமா திராவிட இயக்கங்கள்ன்றது தமிழ் தேசியத்துக்கு ஒரு விதத்துல பங்காற்றையில தமிழ் தேசியத்துக்குள்ள அந்த ஒரு கட்டத்துல அது ஏதோ விதத்துல அது உள்வாங்கி தொக்கி கொண்டு இருக்கிற விஷயமா இருக்கிறன்றதும், அடிப்படையில திராவிடம் தான் இப்ப மேலோங்கி நிற்கிற அந்த விஷயத்துக்கு அந்த இடத்துலாம் தமிழ் தேசியம் என்றது இப்ப அந்த கருத்தியலும் அதுவும் மிகவும் பொதுமைப்படுறதுக்கும் வழிகிட்டு இருக்கின்றது. அதே நேரத்துல தமிழ் தேசியத்தின உள்ளாக்கிய திராவிட இயக்கங்கள் இதுவரையும் அதை பற்றி சில இயக்கங்கள் அதுல உதாரணத்துக்கு அண்ணா ஏடிஎம்கே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரி, திமுக சரி, அதை விட வேற பல நிறைய க கட்சிகள் உள்ள அந்த மாதிரி இருக்குது திராவிட இயக்கங்கள். அவர்கள் தமிழ் தேசியத்துக்கு எந்த விதத்துல பங்காற்றி இருக்கிறார்கள், இல்லை எந்த நிலையில இருக்கிற ஒரு கட்டத்தையும் வச்சுக்கொண்டு அதுக்கு இங்களால முக்கியமா பெரியாரிசம் பெரியாரிசம் என்ற ஒரு விஷயம் இருக்குது இங்கே. அதை ஒரு பெரிய பேசும் பொருளும் இதுவும் இருக்குது. இதுவும் தமிழ் தேசியம் திராவிடத்தோட உட்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. அவருடைய முன் செக்க அவருடைய பகுத்தறிவு கொள்கைகள் மற்றது முற்போக்கான பெண் அடிமைத்தனங்கள் அந்த விஷயங்களுக்கு அப்பாற்பட்டு இதுவும் அதுக்குள்ள தொங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த விஷயங்களை தொட்டு பேசலாம் நினைக்கிறேன் இன்றைக்கு.
வணக்கம். அடுத்த இன்னும் ஒரு அஹ், இரண்டாவது நிகழ்ச்சியில் கலந்துள்ள மகிழ்ச்சி. ஆம், இல்ல, ஒன்று ஆம், நாங்கள் அஹ், திராவிட இயக்கம், திராவிடம் என்ற கன்செப்டுக்கு பிறகு திராவிட இயக்கம் என்றது வந்து அஹ், தமிழகத்தில் இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஏன் அஹ், கடும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுது அல்லது அது ஆற்றின பங்கு என்ன என்றதை பற்றி பார்த்து அஹ், பார்த்தோம்னு சொன்னால் பா அது அந்த பங்கை சரியாக இப்போ வந்திருக்கிற ஒரு தமிழ் தேசிய எழுச்சி அல்ல தமிழ்நாட்டினுடைய தேவை, அரசியல் சமூக தேவைகளை வந்து சரியாக அது நிறைவு செய்யவில்லை என்றதை தான் அடையாளம் காட்டுதை நாங்கள் பார்க்கலாம்.
திராவிட இயக்கம்.
அப்படின்னு சொன்னால் இந்த திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகள் எதற்காக உண்மையில இந்த இயக்கம் எதற்காக உருவாக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அது தமிழ் தேசிய இ- தேசத்தை அடைவதற்காகவோ அது தமிழ் தேசிய இயக்கமாகவோ அது உண்மையிலே அது இல்லை.
ம், ம்,
அது வந்து அஹ், முதல் நாங்கள் குறிப்பிட்டது போல ஒரு ஆரியம் திராவிடம் என்பதும் வடக்கு தெற்கனுடைய ஒரு எதிர் இயக்கமாக தான் தொடங்கப்பட்டது.
ம். ரைட்.
அதனுடைய வர்க்க கூறுகளும் சரி, சமூக கூறுகளும் சரி, அதனுடைய அரசியலும் அப்படித்தான் அதில் இருக்குது.
ம்.
அதனால அது குறிப்பாக தமிழகத்தை வந்து அது தமிழ் தமிழ்நாட்டு விடுதலையை அல்ல தமிழ்நாடினுடைய ஒரு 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 தனித்துவத்தை அது அது பேச தொடங்குமாக இருந்தால் அந்த திராவிட இயக்கத்தோடு இணைந்திருக்கக்கூடிய மற்றைய அஹ், தென் தென் இந்திய மற்றைய தேசிய இனங்கள் அல்லது மொழிவாரி அஹ், த- ஆக இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய சிறுபான்மை தேசிய இனங்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக பெரும் சிக்கல் வரும்.
ம்.
அது
ம்.
ரைட்.
அதை அச- அது அதை உண்மையில் சிக்கல் வரும்னு சொன்னால் அதை வேறு ஒரு வகையில் அந்த இயக்கமாக அது மாறி இருக்கும், மாறி இருக்க வேண்டும். ஆனால் அப்படி மாறவில்லை. ஏன்னால் அது வந்து முழுமையாக ஒரு ஒரு இப்ப- இப்ப திராவிடர் இயக்கம் என்றது வந்து திராவிடர் கழகம் என்பது ஒரு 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 சிறு அஹ், குழுவாக மாற இந்த அரசியல் கட்சிகள் பெரும் அஹ், பங்கை வந்து தமிழ தமிழ்நாட்டில் வந்து
அது ஒரு ஒரு பொருளாதாரமாகவும் ஒரு கோஆபரேட் கட்சிகளாகவும் மாறிக்கொண்டிருக்கு.
மாறிட்டு மாறிவிட்டது.
ம்.
அப்போ அந்த கட்சிகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள இருக்கக்கூடிய உடைய ம், அஹ், குழுமங்கள் வந்து இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணக்கார குழுமங்களில் ஒன்று.
ஆ, நிச்சயமா. ம்.
அதே மாதிரி அம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய சில பிரிவுகளும் வந்து பெரும் பணக்கார அஹ், கு- குழுக்களில் வந்து வர வேணும். அப்போ அந்த வகையில் பார்த்தோம்னு சொன்னால் இவர்கள் ஒரு முழுமையான ஒரு ஒரு பெரும் ஆம், அஹ், அஹ், பணம் படைத்த கட்சிகளாகவும் பண பணக்காரருடைய கட்சிகளாகவும் மாறிவிட்டது. இப்போ அந்த வகையில் இந்த திராவிட இயக்கம் ஒரு ஒரு சிறு குழுவாக இருக்க, சி- திராவிடர் கழகம் என்பது ஒரு சிறு குழுவாக இருக்க, அதுவும் இன்றைக்கு ஒரு ஒரு சமூக மக்கள் மத்தியிலே அமைப்புகளை உருவாக்கி அந்த தமிழ்நாட்டை ஒரு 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 தேசிய அஹ், இயக்கம் ஒன்றை உருவாக்குற வகையில் கு- வகையில் எந்த வகையான முயற்சியிலும் அது இல்லை.
ம்.
அப்படி ஒரு தேசிய இயக்கத்தை அஹ், இது பிரிவினை என்ற ல- ம- ம- வகையில் அல்லாமல் ஒரு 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 மொழிவழி தேசிய இனம் ம- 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 மாநிலம் என்பது ஒரு தேசிய இனமாக ஒரு தேசமாக தன்னை இந்திய ஒன்றியத்துக்குள் தன்னை தக்க வைக்கிறதுக்கான வகையில் கூட அந்த கட்டமைப்பு இல்லை,
ஆ. ம். ம்.
அந்த முயற்சிகள் இல்லை.
ம்.
அப்போ அந்த வகையில் தான் இந்த திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடிய இல்லை திராவிட கட்சிகள் கட்சிகள் இருக்கக்கூடிய ஆஹ், இன்னும் இருக்கக்கூடிய சி- அஹ், சிறு சிறு குழுக்களாக இருக்கக்கூடிய இல்லை கட்சிகளாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய வகையில் பேசக்கூடிய தமிழ் மொழி மீது பற்று கொண்ட பிரிவுகள் வந்து அந்த லைனை நோக்கி போகாததுக்கான காரணம், அந்த திசையை நோக்கி போகாததுக்கு காரணம் அதனுடைய அடிப்படைகள் அங்கே இல்லை. ஆனால் இதே ஈழத் அஹ், விடுதலை போராட்டத்துக்கான ஆதரவு தளமாக இருந்திருக்கேன்னு சொன்னால் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கான தனியான அரசியல் ஒன்றும் தேவையில்லை. அது
ஆ. ம். ஓ, நிச்சயம்.
அது வந்து அந்த போராட்டத்துக்கான ஆதரவு. நாங்கள் ரெண்டு பே ரெண்டு தரப்பு நாம் ஒரே மொழி பேசுகிறோம், ஒரே இனத்தை சேர்ந்தவர்கள், அதனால் வந்து நாங்கள் ஆதரிக்கிறோம்.
ஓ. ம்.
ஆனால் குறிப்பாக தமிழ்நாடு என்று வரும்பொழுது அதுக்கு ஒரு தனியான அரசியல் வேணும், அதுக்கான ஒரு தேசிய அரசியல் ஒன்று வேணும்.
ம். ம்.
அந்த அரசியலை முன்வைத்தால் இந்த திராவிடம் என்ன அடிப்படையில் கட்டப்பட்டிருக்கிறதோ அது ஆட்டங்காணும்.
ம்.
அதனுடைய அடிப்படை என்பது வேறு.
ஆனா இப்ப மொழியோட மட்டும்தான் அது நிக்குது திராவிடம், தமிழ் மொழி.
ஆமாம், மொழி மொழியினுடைய தளத்தில் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வந்து திராவிடம் ஆஹ், ம- நிக் நி- நிற்கிறது. அதே ஒரு இனம் என்ற வகையில் போன மாதிரி இருந்தால் அது சிக்கல் வரும் அங்க.
மொழியும் மொழிக்குரிய அஹ், மொழியும் தமிழருடைய பாரம்பரியமும் அடிப்படை தேர்ற என்ற விஷயத்தை வச்சிருக்கொண்டு அதுல அந்த அந்த பெருமைகளாலேயே சில விஷயத்தை தக்க வச்சு கொண்டு நிக்குது.
அந்த மொ ஓ ஓ அதே நேரம் திரா ஓ
தேசியம், தமிழ் தேசியம் என்று சொல்லி வர கட்டத்துல தான் குழப்பம் வருதுண்டா.
ஓ இல்லை, இப்போ திராவிடம் அதே நேரம் தமிழ்நாட்டுக்கு செய்த ஆம், ப- சேவைகளை நாங்கள் மறக்கக்கூடாது.
ஓ ம்.
இந்த திராவிட இயக்கத்தின் வளர்ச்சி காலகட்டங்களில் தமிழ்நாடு என்ன வகையில் இருந்தது என்றதை நாங்கள் முக்கியமாக கவனிக்கணும். அந்த காலத்தில் இருக்கக்கூடிய சாதியத்தினுடைய மிக மோசமான இறுக்கம், ஒரு வகை அடிமைத்தனமான சூழல், ஆம், பெண் பெண் அடிமைத்தனம், ஆம், ஒரு வகையில் ஆம், ஆம், தொ- க- க- மொழி மொழி ரீதியாக மொழி ரீதியாக பல வளர்ச்சிகளை கண்டிருந்தாலும் தமிழ்நாடு இந்த தளங்களிலே மிக சிக்கலான ஒரு சூழலில் இருந்தது.
ம். ஆ.
அப்போ அந்த வி- விஷயங்களை உடைக்கிறதுலையும் ஒரு அந்த தமிழ்நாடு இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு முன்னணி முன்னிலை மாநிலமாக வர்றதற்கு அவருடைய பணிகளை வந்து நாங்கள் மறக்க முடியாது.
எல்லா இடத்துலையும் கிராமங்களிலும் சரி, எல்லா இடங்களிலும் சரி, படித்தவர்களும் சரி, அவர்களை உரிமையாக்கும் அது எல்லா ப- எல்லா இடங்களிலும் இருந்த, அதாவது பிராமணியத்தின் டொமினேஷனை முழுமையாக உடைச்சிருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம், முழுமையாகன்றதை விட உ- உடை உடை உடைவை கொண்டு வந்திருக்கு.
ஓ, முழுமையாக உடைச்சு ஓரளவுக்கு உடைச்சு, அதாவது மற்ற மாநிலங்களோட ஒப்படைக்கல பிராமணியத்தின் டொமினேஷனை உடைச்சு அதை எல்லா பக்கத்திலும் முன்னேறதுக்குரிய வழியை செய்திருக்கின்றது.
இல்லை, அந்த போரை தொடுத்தது தமிழ்நாடு தான்.
அதாவது பெண்ண பெண் பெண்களுக்குரிய இதிலும் முதன்மையாக இருக்கிற ஒரு விஷயமும் அது பொருளாதார ரீதியில வளர்ச்சி கண்ட ஒரு விஷயமா இருக்கு.
ஆமாம்.
ரைட், ஓகே, தொடருங்க.
ஆமாம். இல்லை, இந்த இந்த விஷயத்தை பேசும்போது நாங்கள் அந்த காலகட்டத்திலேயே த தமிழ் காப்பியங்களில் வந்து பெண்ணுக்கான உரிமைகள் இருக்கின்ற விஷயங்கள்லாம் பேசப்பட்டாலும் அது தமிழருக்கே உ- உரியக்கூடிய ஒரு பண்பாட்டு கூறுகள் என்று நாங்கள் பார்க்கலாம்.
ம். ம்.
ஆனால் அந்த காலகட்டங்களில் அந்த அடிமைத்தனம் இருந்ததுன்றதையும் இன்றைக்கு வரைக்கும் அந்த அடிமைத்தனத்துடைய எச்ச சொச்சங்கள் தொடருதுன்றதையும் நாங்கள் மறக்க முடியாது தானே.
ம். ஓ ஓ ம்.
அப்போ அந்த வகையில் திராவிட இயக்கம் வந்து அந்த வேலைகளை செய்திருக்கிறதுன்றதும், அஹ், இன்று வந்து இன்றைய தமிழ்நாட்டுக்கு தேவையான அரசியலை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு, அதாவது மக்கள் அரசியலை நகர்த்துவதற்கான பண் கூறுகளை திராவிட இயக்கம் கொண்டிருக்கவில்லை என்பதும் திராவிட அரசியல் கொண்டிருக்கவில்லை என்பதுதான் இங்கே இருக்கிற சிக்கல். அதே நேரம் இந்த திரா
இது தமிழ் தமிழ் தமிழ்நாட்டுக்குன்னு சொல்ல இது தமிழர்களுக்கு சொல்லி பார்க்கிறோமா இல்லது தமிழ்நாட்டுக்குரிய கூறுகள் என்ன எதை வச்சு பார்க்கலாம்?
தமிழ்நாடு தமிழ்நாடுன்றது உண்மையிலே தமிழ்நாடு என்பது அஹ், தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற அதே நேரம் மற்றைய தேசிய சிறுபான்மையர் வாழக்கூடிய ஒரு ப- ஒரு ஒரு மாநிலம்.
ஓ. ம். ம்.
ஆனால் தமிழ்நாடு தான் அது, தமிழருக்குரிய நாடு தான் அது.
ஓ ம் ம்.
அதில் எந்த எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ம்.
ஆந்திரா எப்படி த தெலுங்கர்களுக்கான மாநிலமோ, கர்நாடகா எப்படி க கர்நா கன்னடருக்கான மாநிலமோ, அதே போல் கேரளா எப்படி மலையாளிகளுக்கான மாநிலமோ, அதே போல் தமிழ்நாடு தமிழருக்குரிய மாநிலம்.
ஓ இது ம். ம்.
இங்கே யாரும் வந்து வாழ முடியும்.
ம். ஓ.
அஹ் அவர்கள் தங்களுடைய பங்களிப்பை அது அது நடந்து தான் இருக்குது அந்த பங்களிப்பு.
ம்.
இதில் சில சி- முரண்பாடுகள் இந்த இந்த அரசு திராவிடம் என்ற அரசியல் திராவிட அரசியலுக்குள்ளாக வரும்போது தான் இந்த முரண்பாடுகள் வருது. அந்த சரியான தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியையும் அவருடைய போக்கையும் சரியாக கையாள தவறும் போது தான் வேறு முரண்பாடுகள் த- த- தலை தூக்குது.
ஆ.
இன தூய்மைவாதத்திலிருந்து எல்லாமே தலை தூ- இன முரண்பாடுகள், இன து துவேசங்கள், அஹ், இனவாதங்கள் உருவாகிறது வந்து அதுக்குள்ளால உருவாக தொடங்குகிறது.
ம். ம்.
அப்போ இதில் என்ன மட்டும் நாங்கள் இந்த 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 தமிழ் நீங்கள் கேட்ட தேசிய வளர்ச்சி என்று சொல்லி பார்க்கும்போது உண்மையில இ- ஒன்று தனிய திராவிட இயக்கம் மட்டுமில்லை, இன்றைக்கு இடதுசாரிகள் அங்கே இருந்திருக்கணும், தமிழ் தேசிய இயக்கங்கள் இருந்திருக்குது.
ம்.
அப்ப தமிழ் தேசிய இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் தனித்தமிழ்நாடு என்ற கோரிக்கை வரைக்கும் இருந்த இயக்கங்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்குது.
ம். ம்.
ஆனால் அவை எல்லாமே ஒரு ஒரு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை மையப்படுத்தி ஒரு பேர் இயக்கங்களாக வந்து வளர்ந்ததில்லை. இடதுசாரிகள் அப்படி இருந்திருக்கணும்.
ம்.
இன்றைக்கும் இன்றைக்கும் சில இடதுசாரிகள் இருக்கணும். ஆனால் ஆனால் இந்த இந்த திராவிட இயக்கம் வளர்ந்த அளவுக்கு வந்து ஒரு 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 மக்கள் மத்தியில் முழுமையாக ஆ, ம- தங்களை வெளிப்படுத்தி அவருடைய செல்வாக்கு பெற்ற இயக்கங்களாக தமிழ் தேசிய இயக்கங்களோ அல்லது இடதுசாரி இயக்கங்களோ அஹ், ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சக்தியாக வந்து வளர்ந்ததில்லை.
ம். ம்.
அது அம், அது என்ன வ- பலவீனம் என்று சொன்னால் அது என்- எப்படி அந்த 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 அளவுக்கு அதுக்கான முரண்பாடுகள் அதுக்கான தேவைகள் அந்த காலகட்டத்தில் இல்லாமல் இருந்திருக்கலாம்.
ம்.
அஹ், என்றால் இன்னும் ஒன்று இப்போ இப்போ இடதுசாரியுடைய கோட்பாட்டின்படி வந்து இந்திய தேசிய அஹ், இந்தியாவில் இருக்கக்கூடிய வர்க்க முரண்பாடுகள் தீரும்போது இந்த தேசிய இன பிரச்சனைகளுக்குள்ள பிரச்சனைகள் எல்லாமே தீரும் என்கின்ற ஒரு கோட்பாடு இருக்குது.
ம். ம்.
அப்போ அந்த வகையில் அதிலிருந்து சில இயக்கங்கள் மட்டும்தான் இந்த குறிப்பாக தமிழ் மக்களுடைய தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை பற்றி அதிகமாக ஆஹ், உற்று நோக்கிய பிரச்ச- இருந்து கொண்டு இந்த ம- ஒரு ஆம், இந்த அரசு மத்திய அரசுடைய இந்த இந்தியா என்ற ஒரு கட்டமைப்பை ஏற்றுக்கொள்ளாது தனியான தமிழருக்கான ஒரு தேசம் வேணும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருந்த இயக்கங்கள் இருக்குது. அவையெல்லாம் பெரும்பாலும் அடக்கி ஒடுக்கப்பட்டு இன்றைக்கு மிக மிக ஒரு சிறிய குழுக்களாக மாறி இருக்கிறத தான் நாங்கள் பார்க்கிறோம். இடதுசாரிகள் பொறுத்தவரைக்கும் அதில் கோட்பாடே இதில் பிரச்சனை தான்.
ம். ம்.
ஒரு ஒரு தேசத்துக்கான கோட்பாடுன்றது ஒரு பிரச்சனை தான், பிரச்சனையான விஷயம்தான். என்று அவர் வர்க்கத்தை கடந்து ஒரு தேசிய இனமாக தேசிய விடுதலை விடுதலை என்ற விஷயங்களை பார்க்குறதுல வந்து அவைக்கு ஒரு கோட்பாட்டு ரீதியாக பிரச்சனை இருக்கிறதால.
இதுக்கு அவர்கள் கூடி நலிஞ்ச நிலையில திராவிட கட்சி இயக்கங்களுக்குள்ளேயோ அல்ல திராவிட கட்சிகளுக்கெல்லாம் அவையிலும் இருந்து அரசியல் செய்கிற ஒரு கட்டம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் தமிழகத்துல.
ஆமாம், இன்றைக்கு சிபிஐ சிபிஎம் என்ற அவை வந்து எந்த காலத்திலையுமே அவர்கள் பொதுவாக இந்திய தேசியம் என்ற விஷயத்தான் அவர் நிலைநாட்டி வந்திருக்கணும். இதை விட மார்க்சிய லெனினிய இயக்கங்களாக இருந்த சிலவை வந்து அஹ், ச- அதில் இருக்கக்கூடிய சில கிளைகளாகவும் சிலர் மட்டுமே தமிழ்நாடுடைய தனித்தன்மையை பற்றி பேச தொடங்கி இருந்தவர்கள். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கு அதில் இருக்கக்கூடிய சிலர் கூட, எல்லாம் இல்லை, சிலர் வந்து இன்றைக்கு திராவிட ஆஹ், இயக்கத்துக்குள்ள திராவிட கட்சிகளுக்குள்ள வந்து சில ஆஹ், சென்று ஒரு மத்திய அதாவது வட அஹ், மத்திய அரசை எதிர்த்து அல்லது ம மைய அரசை எதிர்த்து இந்த குறிப்பாக இந்த இந்த ம- ப- இந்துத்துவ அரசை எதிர்த்த வகையில வந்து அஹ், இந்த திராவிட இயக்கம் தான் அதுக்கு சரியான இயக்கம், இன்றைக்கு சாத்தியமான இயக்கம் என்ற வகையில போய் சரணடைந்த குழுக்களை நாங்கள் பார்க்கிறோம்.
ஓ. ஓ. அதாவது அதாவது இந்துத்துவாண்ட எழுச்சி வந்து இப்ப கூடுதலாக இருக்கிறபடியாலும் வட ஆரியத்தினுடைய இது தமிழகத்தை தந்தது.
ஆமாம்.
இப்ப அதைத்தான் இன்றைக்கு திராவிடம் சொல்லி தன்னை காப்பாற்றுதா அல்லது உண்மையான முறையில் என்று நான் சொல்லல. இன்றைக்கு திராவிட இயக்கங்களும் அதை முழுமையாக முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம் ஆரியத்தின் அதாவது சனாதனத்தின் அல்லது இந்துத்துவாவுடைய ஒரு படையெடுப்பு வந்து கொண்டிருக்கின்றது.
ஆமாம்.
இது ஒரு பக்கம். இதுக்கு இடையில நாங்கள் இங்க பெரியார் என்ற ஒரு இருக்கிறார், அவர் அவரை நாங்கள் விட்டுட்டோம். பெரியாரிசம் என்ற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் என்ன முரண்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இன்றைக்கு சீமான் இன்றைக்கு எடுத்து வச்சிருக்கிற ஆயுதம் வந்து திராவிடத்தை அதாவது உடைக்கிறதுக்காண்டி பெரியாரிசத்தை உடைக்கிறோமா, இல்லை பெரியாரிசம் பெரியார் செய்த விஷயங்கள் இல்லை பெரியாரிசத்துக்கு நடந்த உண்மையில மறக்கிற ஒரு தன்மை ஒன்று இருக்குது. அப்ப இந்த விஷயத்துல இந்த பெரியாரிசம் தமிழகத்துல திராவிடத்துக்குள்ள தமிழ் தேசியத்துக்குள்ள எந்த விதத்துல தொடங்கி இருக்கின்ற விஷயத்தை பார்க்கலாம் நினைக்கிறேன்.
என்னை பொறுத்தவரை பெரியார் என்பவர் வந்து ஒரு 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 தத்துவத்தை படைத்து ஒரு கோட்பாடுகளை உருவாக்கியவர் அல்ல. அவர் வந்து இருக்கக்கூடிய அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் கண்ட முரண்பாடுகளுக்கு எதிராக ஒரு ஒரு வகை எதிர்ப்பு குரலாகவும் பல சீர்திருத்தங்களை முன்தள்ளிய ஒரு ஒருவராக தான் நான் பெரியாரை வந்து பார்க்க முடியும் நாங்கள்.
ம்,
இப்ப அந்த வகையில் பெரியாரியம் என்பது ஒரு ஒரு தனியான கோட்பாடு அல்ல. அது அது உண்மையில் அது அஹ், பார்ப்பனியத்துக்கு எதிரான ஒரு விஷயத்தை முன்வைக்குது.
ம்,
அது அஹ், சாதியத்தை கட்டமைப்பை தகர்க்கிறதை நோக்கி அது நக நகருது. பெண் அடிமைத்தனத்தை நோக்கி நகருது.
ம், ம்,
இந்த மூட நம்பிக்கைகளை நோக்கிய விஷயங்களுக்கு எதிராக வந்து அவர் தன்னுடைய கருத்துக்களை வைக்கிறார். அதே நேரம் அவர் வைக்கும்போது என்னன்னு சொன்னால், அவர் இந்த பழமை வாதங்கள் அனைத்தையுமே வந்து அவர் எதிர்க்கிறார். பழமையானது பழமை வாதங்களை மட்டுமில்லை, பழமை பழமையானவற்றையும் அவர் எதிர்க்க தொடங்குகிறார்.
ம், ம், ம்,
அதாவது அவர் என்ன யோசிக்கிறார்னு சொன்னால், இன்றைக்கு தமிழில் சொல்லியிருக்கக்கூடிய பல வகையான விஷயங்கள் வந்து எல்லாம் அஹ், அந்த காலத்தில் அரசர்களுக்கு சாதகமாகவோ அல்லது இந்த சாதிய கட்டமைப்புக்கு சாதகமாக சொல்லப்பட்டிருக்கின்ற சூழலில் இருந்து கொண்டு, அல்லது மதம் சார்ந்து நம்பிக்கைகள் சார்ந்து சொல்லப்பட்ட கருத்துக்கள் என்ற வகையில் வந்து அந்த அந்த மொழியினுடைய பயன்பாட்டையும் பல இடங்களில் வந்து எதிர்க்க தொடங்குகிறார் அவர்.
ம். அந்த புராணங்கள், அந்த இதிகாசங்கள், அந்த கதைகள் எல்லாம் எல்லாத்தையும் பொய்க்காட் பண்றது மூலம், அதை இல்லாத பண்றது மூலம் ஆ மொழிக்குரிய சில விஷயங்கள்.
அந்த விஷயங்களை எதிர்க்கிறார். அதே நேரம் இப்ப பெரியாரியமா மார்க்சியமான்ற ஒரு பெரிய விவாதம் ஒன்று வந்து தம் தமிழ்நாட்டில் நடந்தது.
ஆ.
பெரியாரியமா மார்க்சியமான்ற விவாதத்தில் வந்து பெரியார் உடைய அந்த அந்த கோ- ம- வழிமுறைகளில் இருக்கக்கூடிய வர்க்க அடிப்படைகளை பற்றி அதை ஆய்வு செய்யுது.
ம், ம், ம்,
பெரியாரே ஒ- எந்த வர்க்கத்துடைய பிரதியாக இருக்கிறார், அவர் எந்த வர்க்கங்களோட கூட்டு சேர்ந்து வந்து திராவிடம் என்ற ஒரு ஒரு விஷயத்தை உருவாக்குறார், அது வடக்கில் இருக்கக்கூடிய எந்த வர்க்கத்துக்கு எதிராக இருக்குதுன்ற வகையான ஆய்வு அது.
ம், ம், ம்,
அந்த வகையில் பார்த்தால் பெரியார் ஒரு வகையில் இந்த இந்த தெற்கில் இருக்கக்கூடிய அஹ், பல ஆம், ஆம், ஆதிக்க பிரிவுகளுடான ஒரு கூட்டு அவர்கிட்ட அவருக்கு இருந்திருக்குது என்றதில் வந்து நாங்கள் மறக்க முடியாது. ஆனால் அதே நேரம் அவர் இதை வந்து இந்த கண்ணுக்கு அவர் அவருக்கு முன்னால் பார்க்கக்கூடிய அத்தனை அநியாயங்களுக்கு எதிராக வந்து தொடர்ச்சியாக தன்னுடைய முதுமை வரைக்கும் போராடி இருக்கிறார் என்றதிலையும் நாங்கள் மறக்க முடியாது. அப்போ இது ஒ- ஒரு அதுக்காக தமிழ்நாட்டில் வந்து ம, பட்டிகள் தோறும் அமைப்புகளை உருவாக்கி ஒரு பேரியக்கமாக அது கட்டமைக்கப்பட்டதுண்டா இல்லை.
ம், ம்.
இப்போ கடவுள் மறுப்பு கொள்கைன்றது ஒரு ஒரு பிரச்சாரமாக இருக்குது.
ஓ.
அதை அவர் மேடை பேச்சுகள் மூலமாகவும் சில எழுத்துக்கள் மூலமாகவும் அந்த விஷயத்தை வெளிப்படுத்துகிறார்.
ம்,
பகிரங்கமாக மக்களை வந்து நீங்கள் முட்டாள் பயல்களே, நீங்கள் இப்படி செய்யாதீங்கன்னு சொல்லி அவர் ஒரு பெரியவராக அந்த விஷயத்தை பச்சை பச்சை இன்றைக்கு அது வேறு வகையில் இங்கே பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றது, அதில் அதுக்கு எதிரானவர்கள் கொண்டு வர்றதை நாங்கள் ஒரு பக்கம் வச்சுக்கொள்வோம். அப்புறம் அது இன்னும் ஒரு உரையாடல் அதை பார்த்துக்கொள்ளலாம் பார்த்துக்கொள்ளலாம்.
அது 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 அடுத்த அடுத்த கட்டத்தில் நாங்கள் அதை பார்க்கலாம் அப்படி.
ஆமாம். அப்போ அதால் பெரியாருடைய பங்களிப்புன்றது இந்த வகையில் இருக்கின்றதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் இன்றைக்கு எப்பவுமே ஒரு ஒரு வரலாற்றை ஆய்வு செய்யும் போது அந்த காலகட்டங்களில் என்ன தேவை இருந்ததோ அதுக்கு அந்த வகையில் அவர்கள் அதற்கு வினையாற்றி இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்றதுதான் ஒரு சரியான முறை.
அதை அவர் செய்திருக்கார். ம் ரைட்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய கடமையை நாங்கள் கையில் எடுத்து செய்வதுதான் சரியே ஒழிய, அந்த அன்றைக்கு செய்வருடைய குற்றம் சுமத்தி கொண்டு இன்றைக்கு எங்களுடைய தவறான வழிமுறைகளுக்கு நியாயம் சுமத்துவது என்பது மிக ஒரு மோசமான ஒரு விஷயம்.
அது
அந்த வகையில் திராவிட இயக்கம் சரி, அல்ல பெரியார் பெ- பெரியாரியம் என்ற வகையில் பெரியாருடைய வழிமுறைகள் அல்ல அவர் சொன்ன எதிர்த்த அஹ், விஷயங்கள், அவருடைய எழுத்துக்கள், பேச்சுக்கள் எல்லாத்துலேயும் வந்து சமூகத்தினுடைய அநியாயங்கள் மீதான கோபமும் மக்கள் மீதான ஒரு வகை உரிமையான பேச்சுக்களையும் நாங்கள் காண்றோம்.
ஆ ம்
அது மொழிக்கு எதிரான ஒரு பேச்சாகவும் பல இடங்கள்ல வந்து மாறி.
அடிப்படையில் அது
ஏன்னா அவர் வந்து ஆங்கிலத்தை வந்து தமிழுக்கு பதிலாக ஆங்கிலத்தை, ஏன்னா ஆங்கிலத்தில் நவீனம் இருக்குன்னு சொல்லி அவர் சொல்றார்.
ஓ ம் ம்
அவர் ஒரு கட்டத்தில் ஒரு இடத்துல சொல்றாருன்னு சொன்னால், தமிழர்களை வீரியம் உள்ள மக்களாக அல்லது தென்னிந்தியர்களை வீரியம் உள்ள மக்களாக வா வா வாழச் செய்யறதுன்னு சொன்னால் வீரியம் உள்ள நபர்களை வைத்து நாங்கள் எங்களுடைய இனத்தை பெருக்கிக் கொள்ளணும் என்றும் ஒரு ஐடியான்னு சொல்றார். ஒரு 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 முன்மொழிவை வைக்கிறார்.
ஆ ம் ம்
அப்படி அவர் அந்த அதாவது அவருடைய சிந்தனையில பட்டதுல வந்து அவர் அ- அ- பேசிக்கொண்டே போறார்.
புனா கதைக்கிற அப்படி தொடர்ச்சி கொண்டு ரைட்.
ஆமாம். அப்ப அப்ப அப்படித்தான் நாங்கள் பெரியாரை பார்க்க வேணுமே ஒழிய, பெரியாரை கொண்டு போய் நாங்கள் மா- மா- நேரடியாக மார்க்ஸோடையோ அல்லது மேலும் கோட்பாட்டுவாதிகளோட ஒப்பிட்டு அவர் ஒரு ஒரு தத்துவத்தை நிறுவினாரான்னு சொன்னா அப்படி இல்லை அவர்.
ம். அப்படின்னா திராவிடமே அதை தொடர்ந்து வச்சுக்கொண்டு, திராவிட இயக்கங்களே அதை தொடர்ந்து வச்சு கொண்டிருக்குது.
இல்ல, திராவிட இயக்கங்களே ஒரு நிலைகட்டு போன பிறகு, ஒரு சந்தர்ப்பவாத மக்களுடைய பிழைப்புவாத அஹ், கட்சிகளாகவும் இயக்கங்களாகவும் மாறின பிறகு அவர்களுக்கு பெரியார் வேணும் தானே. என்று அப்படியான ஒருவருடைய அஹ், ஒரு ஒரு தன்னலமற்று இயங்கின ஒருவருடைய அஹ், பிம்பத்தை வச்சுக்கொண்டு தான் அந்த அரசியலை செய்ய முடியும்.
ம்.
ஏன்னா இன்றைக்கு வேற யாரை கா முன்னுதாரணமாக காட்டுறது? அதாவது மறைந்து போன கடந்த காலத்தில் அந்த இயக்கங்களை உருவாக்கி அதுக்காக பாடுபட்டவருடைய வச்சுக்கொண்டு தான் எல்லா இயக்கங்களுமே பொதுவாக இன்றைக்கு நகருது.
ஆ, ம், ம்.
அஹ் தேசங்களுடைய கட்சி தேசங்களும் சரி, அல்லது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஏற்கனவே வளர்ச்சியடைந்த தே தேசங்கள் சரி, எல்லாமே அப்படித்தான் வளருது.
அந்த ஆ, ம், ம்,
அது அந்த வகையில் தான் பெரியார் இன்றைக்கு பயன்படுத்தப்படுறார் திராவிட இயக்கங்களால.
ம்.
ஆனால் அப்படி பயன்படுத்தப்படுற சூழல்ல தான் இது ஒரு அஹ், ஒரு ஒரு முரண்பாட்டை வந்து இன்றைக்கு உருவாக்குது. இப்போ உள்ள த- சூழலுக்கு, அன்றைக்கு உள்ள சூழலுக்கு பெரியார் சொன்ன தீர்வுகள் அல்லது அஹ், பேச்சுக்கள் இன்றைக்கு அது பயன்படுமான்றதை நான் உண்மையில அப்படி கேட்கவே கூடாது.
கூடாதோ? ஏன்னா அது அந்த காலத்தோட ஓ,
அப்படி கொண்டு வரவும் கூடாது. அந்த கொண்டு வர்றவர்கள் மீதும் தவறு இருக்குது. ஆனால் அதே நேரம் அதே இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலுக்கு சரியான தீர்வுகளை வைக்காமல் அன்றைக்கு அவர் பேசுனதை வச்சு கொண்டு வந்து அவரை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கிற போக்குகளையும் நாங்கள் நிச்சயமாக அனுமதிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் நான்.
புறக்கணிக்கிறதையும் ஏற்றுக்கொள்ளல. அதே மாதிரி அதை வச்சுக்கொண்டு திரும்பவும் பிம்பம் கட்டுறதும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
நிச்சயமா ரெண்டு ரெண்டுமே அஹ், தவறான தவறான போக்குகள் தான்.
ரெண்டும் ரெண்டும் காட்டி வளர்ந்து இன்றைக்கு இன்றைக்குரிய நிலைமையில அதை இதை முன்னெடுக்க வேணுமென்ற விஷயத்தை தான் கொண்டு போகணுமே தவிர ரெண்டும் ரெண்டும் பிழையான ஒரு விஷயமா தான் இருக்கு நினைக்கிறேன்.
ஆம், ஆமாம்.
இப்போ இதுல நாங்கள் இன்னும் அடுத்த கட்டமாக தொடர்ச்சியா இதுல தொடரக்கூடிய ஒரு கட்டம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அடுத்த நேரம் சரியாக இருக்கிறபடியால அடுத்த கட்டம் இன்றைக்கு தமிழ் தேசியத்தின் எழுச்சி ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இந்தியாவில் வந்த எழுச்சிகளுக்களால சீமான் கொண்டு வேறும் சில தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சியை வச்சு கொண்டு வருகிற கட்டத்தில் இன்றைக்கு பெரியாரியத்தை சீமான் எப்படி இன்றைக்கு அவதூறாக கொண்டு போகிற ஒரு விஷயம். அடுத்தது இன்றைக்கு ஆரியம் திராவிடம் என்ற எதிர்ப்பலைக்குள்ள இந்த தேசியம் கலைக்கிறவர்களுக்களால் எப்படி இந்த திராவிடத்தை உடைக்கிற, என்றால் நீங்கள் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி இன்றைக்கு ஆரியத்தை எதிர்க்கிறதுக்கு திராவிட கட்சியில விட்டா வேற வழி இல்லை என்ற ரீதியில தான் சில இடதுசாரி கட்சியிலும் சரி சில அரசியல் கட்சியிலும் திராவிடத்தோட ஒத்து போறன்ற ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்குது இன்றைக்கு நிலைமையில. இப்போ இந்த கட்டத்தில் இதை அடுத்த கட்டமாக பார்க்கல இதை சீமான் இன்னும் ஒரு கட்டத்தில் எக்ஸ்ட்ரீமாக போய் அதை எதிர்க்கிற ஒரு கட்டத்திலையும் தமிழ் தேசியத்தை கொண்டு போகிற கட்டத்திலையும் இப்போ சீமானுடைய அந்த விஷயத்தை நாங்கள் அடுத்த வீடியோவில் பேசலாம் நினைக்கிறேன். இதுவரை இணைஞ்சு கொண்ட பாலனுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.